வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil channel. ஆடிப்பூரமானது ஆண்டாள் மட்டுமல்ல, மகாலட்சுமி வழிபடுத்தக்கூடிய மிகவும் முக்கியமான நாளும் கூட. இந்த ஆண்டு ஆடிப்பூரம் புதன்கிழமையில் வருவது மற்றொரு விசேஷம். பூரம் என்பது சுக்கிரனுக்குரிய நட்சத்திரம். ஆடிப்பூரம் புதன்கிழமையில் வருவதால் இது சுக்கிரன் மற்றும் புதன் சேர்க்கையாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த நாளில் பெண்கள் குறிப்பிட்ட முறையில் விரதம் இருந்து வழிபட்டால் அவர்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். அதேபோல வருமானம் அதிகரித்து பொருளாதார நிலையில் முன்னேற்றமும் ஏற்படும். ஆடிப்பூரம் ஆண்டாள் அவதரித்த தினம். ஆண்டாள் மகாலட்சுமியின் அம்சமாக பூமியிலிருந்து தோன்றியவர். அதேபோல் சுக்கிர பரிகார தலமான ஸ்ரீரங்கத்தில் திருமாலுடன் ஐக்கியமானவள். ஒரு பெண்ணின் வாழ்க்கை முழுமை பெறுவது என்பது திருமண வாழ்க்கை, மகிழ்ச்சியான இல்லறம், குழந்தைகளின் வளர்ச்சியை கண்டு மகிழ்வதுதான் உள்ளது. அதனால் இந்த நாளில் பெண்ணாக பிறந்த தன்னுடைய வாழ்க்கை முழுமை பெறுவதில் இருக்கும் தடைகள், மனக்குறைகள் அனைத்தும் நீங்குவதற்கு ஆடிப்பூர தினத்தில் பெண்கள் விரதம் இருக்க வேண்டும். அந்த வகையில் ஆடிப்பூரத்தில் பெண்கள் எப்படி விரதம் இருக்க வேண்டும் என்று இப்போது நாம் விரிவாக பார்ப்போம். நீங்க இன்னும் நம்ம astro tamil channel subscribe பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. ஆடிப்பூரத்தன்று காலையில் எழுந்து நீராடி வீட்டில் விளக்கேற்றி வைத்து நீங்கள் விரதத்தை துவங்க வேண்டும். அன்றைய தினம் 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை தண்ணீரில் 2 இதழ் குங்குமப்பூ போட்டு குங்குமப்பூ தீர்த்தத்தை குடித்தும் பால் பழங்களை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். குங்குமப்பூ தீர்த்தம் குடிப்பதால் மனதில் அமைதி உணர்வும் தெய்வீக தன்மையும் குரு மற்றும் சுக்கிர வசியத்தன்மையுடன் உடல் இருக்கும். அதேபோல மாலை 4 மணிக்கு பிறகு அருகில் இருக்கும் பெருமாள் கோயிலுக்கு சென்று முதலில் மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட வேண்டும். மகாலட்சுமிக்கு மஞ்சள், குங்குமம், வளையல், வாசனை மலர்கள், தாமரை மலர்கள் இவற்றை சீர் கொடுப்பது போல கொடுக்க வேண்டும். பிறகு பெருமாள் தரிசனம் செய்து அங்கு கொடுக்கும் துளசி தீர்த்தத்தை குடித்து விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ள வேண்டும். அப்படியே வெளியில் வந்து கோயிலுக்கு வரும் பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு போன்ற மங்கள பொருட்களை தானமாக கொடுக்கலாம். பிறகு வீட்டிற்கு வந்து மகாலட்சுமி தாயாருக்கு தயாரித்து வைத்திருக்கும் உணவுகளை நைவேத்தியமாக படைத்து வழிபட்ட பிறகு அதனை மற்றவர்களுக்கும் கொடுத்தும் நீங்களும் உண்டு நீங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த நாளில் பெண்கள் என்ன நடக்க வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு நீங்கள் விரதம் இருக்கிறீர்களோ அந்த வேண்டுதல் நிச்சயம் நடக்கும். அதோடு அம்பாளின் அருளும் சுக்கிர வசியமும் ஏற்படும். ஆடிப்பூரம் புதன்கிழமையில் வருவதால் பெண்கள் இந்த நாளில் பச்சை நிற உடை அணிந்து விரதம் இருப்பது இன்னும் பல விசேஷமான பலன்களை கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.